ఇచ్చింటే నేను నోరు మూసుకొని పోతా నుంచి.
ఇంతకు ముందు మాకు ఇంతకు ముందు ఇచ్చిన లీజ్ అగ్రిమెంట్లో జియో చిన్నగా
మీ అగ్రిమెంట్ ఇవ్వండి, మీ అగ్రిమెంట్ ఇవ్వండి, మీ అగ్రిమెంట్ ఇవ్వండి, మీ అగ్రిమెంట్ ఇవ్వండి, మీ అగ్రిమెంట్ ఇవ్వండి. అగ్రిమెంట్ లేకుండా మాట్లాడకండి.
చిన్నగా మాట్లాడాలి, చిన్నగా మాట్లాడాలి, చిన్నగా మాట్లాడాలి, చిన్నగా మాట్లాడాలి.
పాండి పాండి ఫస్ట్. యో పంపించా పెట్టుకోవచ్చాయి పాండి. ఏంది మాట్లాడాల్సిందాక దౌర్జన్యంగా ఉంటే మళ్ళీ మాట్లాడుతుంటాను.
నేను ఇక్కడే కదా ఉన్నాను. దౌర్జన్యం ఎందుకు? దౌర్జన్యం ఎవరు?
యో పంపించా ఏంటి దౌర్జన్యం?
ఎవరు దౌర్జన్యం? ఎవరు? ఎందుకు దౌర్జన్యం?
మీరు నెమ్మదిగా మాట్లాడొద్దు.
ఆహా, దౌర్జన్యంగా ఎవరున్నారు?
మీరు దౌర్జన్యకారులు.
దౌర్జన్యం మేము 40 ఇయర్స్ నుంచి కాలేజ్ రన్ చేస్తున్నాము.
మీరు ఈ వ్యవస్థలో మీకు ఇవ్వకుండా దౌర్జన్యంగా కలుసుకొని పాండే పాండే.
మేము 40 ఇయర్స్ నుంచి, 40 ఇయర్స్ నుంచి రన్ చేస్తున్నాము అని అంటే మేము దౌర్జన్యంగా ఉన్నామంటే
నేను ఇస్తా అగ్రిమెంట్, నేను ఇస్తా అగ్రిమెంట్. మీరు పెట్టిన వీడియోకి నేను చెప్తానా? నేను ఇస్తా అగ్రిమెంట్, నేను ఇస్తా అగ్రిమెంట్ నీకు. నేను ఇస్తా. మీ అగ్రిమెంట్ ఎంత కూర్చో చూపిస్తారా అండి? రాండి ఆఫీస్ రాండి, పాండి మీరు పాండి ఫస్ట్ బడి పాండి.
చూడండి, పోయి చూడండి, చదవండి, మళ్ళీ ఫస్ట్ నుంచి చదవండి, ఫస్ట్ నుంచి చదవండి, ఫస్ట్ నుంచి చదవండి.
ఏ రోజు పంపించండి మళ్ళీ బయటికి. చూడమ్మా మా తల్లి, మా తల్లి, మేము చెప్తాను అక్క, గౌరవించి మాట్లాడుతున్నాము.
అట్లన్నా ఫస్ట్ నుంచి డాక్యుమెంట్ అంతా.
గౌరవ.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நீ எக்கட மண்டி அண்டே, நீ எக்கட மண்டி அண்டே, நீ எக்கட மண்டி அண்டே. ஏய் என்னடா என்ன ஆச்சு சாரு தெலுங்குல செப்பறான்னு பாக்கீங்களா? Hello, I'm study. ஆனா இப்ப நீங்க படத்துல பார்த்தது யாருன்னா நம்ம ராயலசீமா பிஷப் காரு இருக்காருல, பிஷப் காரு, அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தோட கமிஷேரி காரு, நம்ம வரப்பிரசாத் காரோட இது சின்ன காரு, குட்டி காரு. இவர் பேரு பாத்தீங்கன்னா ஜேக்கப் பிரசாந்த். இவர் என்ன பண்றாருன்னா ஒல் மப்ப ஏத்திக்கின்னு போய் அந்த ராயலசீமால இருக்கிற ஒரு வீட்டுல, அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா என்ன பண்றாங்க, அந்த டயசிஸ்க்கு மாசம் மாசம் வாடகையை கட்டி என்ன பண்றாங்க, அந்த வீட்டுல குடியிருந்துட்டு இருக்காங்க. அவங்கள கட்டாயமாக வற்புறுத்தி காலி செய்வதற்காக என்ன பண்றாரு நம்ம ஜேக்கப் பிரசாந்த் என்கிற நமது வரப்பிரசாத் ஐயாவுடைய அன்பு குமாரர், செல்ல குமாரர், குட்டிகாரு. இவர் வந்து பெரிய காரு. ஏண்டி எப்படி சூடண்டி, எப்படி வஞ்சண்டி, எப்படி ஆள்களை கொண்டு வந்து போட்டு பாருங்க. அதாவது ஒரு பிஷப்புங்கிறவரு தான் பிள்ளைய எப்படி வளர்த்திருக்காரு அப்படிங்கறத மட்டும் நீங்க நல்லா பாத்துக்கங்க. அதாவது இவர் மேல நிறைய ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்ணை என்ன பண்றாரு, மிரட்டுறாரு. ஃபுல்லா தண்ணியை போட்டுட்டு அந்த நண்பனோட சேர்ந்து என்ன பண்றாரு, மிரட்டி என்ன பண்றாரு, ஆபாசமாக பேசுறதுனால இவர் மேல என்ன பண்ணிருக்காங்க, தற்பொழுது ஆந்திர போலீசார் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அதுதான் நீங்க பாக்குறீங்க. எப்படி எந்த அளவுக்கு பாருங்க கிறிஸ்தவம் நாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்களே இப்பொழுது பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால உள்ள அவங்களுக்கு ராயலசீமால உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஐயா வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன பண்ணிருக்காரு, எக்ஸ்ட்ரா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, தூய கத்தரின் பணியை பைய பண்ண வந்திருக்காரு இல்லையா? சோ அதனால என்ன பண்ணுங்க, நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது பைபிள்ல நல்ல ஒரு வசனம் இருக்கு. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் அழகா சொல்லுது, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? அழகா போட்டிருக்காரு. அதாவது இந்த பசுமரத்தாணில் அடிச்ச மாதிரி அன்னைக்கே அடிச்சு வச்சிருக்காரு. தன்னுடைய சொந்த குடும்பத்துல இவருக்கு ஒரே ஒரு பையன் தான் கேள்விப்படுறேன். இந்த புள்ளைய ஒரு போக்கிரியா, ஒரு தெருப்பொறுக்கியா, ஒரு குடிகாரனா வளர்த்திருக்கிற இந்த ராயலசீமாவை சேர்ந்த பேராயர் என்று தன்னை பறைசாற்றிக் கொள்கிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து இவ்வளவு பெரிய திருமண்டலத்தை நிர்வகிக்க முடியும்? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஏராளமான கெட்ட பேருங்க. அதற்கு ஒரு ப்ரொமோஷன் தான் என்ன பண்றாங்க. நம்ம சிஎஸ்ஐ அப்படிதான் இருக்குது, இந்த சினாடும் அப்படிதான் இருக்குது. அவருக்கு என்ன பண்றாங்க, அடிஷனலா கொண்டு வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை கொடுக்காங்க. இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா முதல்ல இவரை சந்திக்கும் போது பேட்டி எடுக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா மனுஷன் அப்படி அப்பழுக்கற்ற ஒரு மனுஷனா இருந்தான். ஆஹா, இப்படி ஒரு மனுஷன் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்காரான்னு பார்த்தேன். ஆனா போக போக தான் தெரியுது, ஆள் என்ன பண்ணுது, அப்படியே பல்ட்டி அடிச்சு என்ன பண்ணுது, பிளாஸ் ஆகி இவர் என்ன பண்றாரு, பொறுக்கிறதுக்கு போயிட்டாரு. அப்பந்தான் பாக்குறேன், என்னடா இவருக்கு வந்து செயல்கள் வந்து மோசமா இருக்கு, ஆனா வந்து பாத்தீங்கன்னா பேச்சு ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்தா, அதாவது முக்கியமா மேல எல்லாம் அக்யூஸ்டு, அவங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இவர்கள் கூட இவர் எப்படி வந்து அட்டாச்சு ஒரு ஐக்கியத்தோட இருக்காரு சொல்றல, ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமே சொல்லி பைபிள் சொல்லுது. அவனுங்க அப்படிப்பட்ட பயிலுள்ளா இருக்கானுங்களே, இவர் எப்படி சேர்றாருன்னு சொல்லி பார்த்தா இப்பதான் தெரியுது பாரு, தான் புள்ளைய என்ன பண்ணிருக்காரு, ஒரு அக்யூஸ்டா வளர்த்து வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட மனுஷன் தன்னுடைய குடும்பத்தை ஒழுங்காக விசாரிக்க தெரியாத, தன்னுடைய பிள்ளையை சரியாக வளர்க்க தெரியாத இந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா நமது சிஎஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராயலசீமா அப்படிங்கிற ஒரு பெரிய திருமண்டலத்துக்கு பிஷப் ஆகும், அடிஷனலா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு இன்சார்ஜ் கமிஷனரியாகவும் போட்டிருக்கு. இவர்கிட்ட நீங்க என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? பணம் தான் பிரதானம். ஏராளமான ஊழல்களை செய்து பாத்தீங்கன்னா ராயலசீமால பாத்தீங்கன்னா பல கோடிகள் செலவு பண்ணி தான் என்ன பண்ணிருக்காரு இவர் வந்து பிஷப்பு இடத்துக்கு வந்திருக்காரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா அவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் என்ன இருக்குது அங்க சொல்லப்பட்டிருக்குது. ஒரு threatening CSI Rayalaseema diocese congregations from Bishop Isaac Varaprasad son Prasanth Jacob, who is threatening the Christian fellow tenant to vacant premises who are paying rent every month from CSITA properties, where as a non-Christian who have taken possession of properties and not paying single rupee to diocese are roaming freely and giving properties sublease and enjoying the rents. அதாவது கிறிஸ்தவர்கள் அல்லாதோர் நிறைய என்ன பண்றாங்களா, அந்த ராயலசீமால என்ன பண்றாங்க, இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து என்ன பண்றாங்க, ஒரு சிங்கிள் ஒரு ரூபாய் கூட என்ன பண்றாங்க கொடுக்காம ஜாலியா வெளியே சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து ப்ராப்பரா என்ன பண்றாங்க, வாடகை கொடுத்துறவங்களுக்கு அவங்களுக்கு அவ்வளவு பெரிய த்ரெட்டிங் கொடுத்திருக்காரு. பாருங்க, Jesus Towers which is constructed in the year 2015, 2015ல 30,000 square feet என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கார்பரேட் ஏரியா அண்டர் ஜெயச்சந்திரா ரெட்டி அப்படிங்கிறது என்ன பண்ணிருக்காங்க, 2015ல என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அவர் என்ன பண்றாரு, ரிலையன்ஸ் டிஜிட்டல் அப்படிங்கிற இடத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, 7 லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ணிருக்காரு, ஒரு மாசத்துக்கு வாடகைக்கு கொடுத்து நம்ம இருக்கிறத வாங்கிட்டு இருக்காரு. ஆனா சிஎஸ்சிக்கு என்ன பண்ணல, ஒரு பைசா கொடுக்கல. பட் 20 லட்சம் ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, இங்க டயசிஸ்ல இருந்து என்ன பண்றாங்க, அந்த கார்பரேஷனுக்கு கட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு கரிசனி அதான் என்ன பண்றாரு அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாரு, 2021ல என்ன பண்றாரு, பிஷப் ஆகிறதுக்கு என்ன பண்ணிருக்காரு, நம்ம அதாவது ஜெயச்சந்திரா ரெட்டி, ரெட்டி நம்ம ரெட்டி மாவுல அந்த ரொட்டி கொடுத்துருக்காரு பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பாருங்க, Zion Physical Education College located in CSI common running institutions in 1990 and paying rent regularly to diocese. But Bishop Isaac and son Prasanth wants huge amount by 2026 to contest as a moderator of CSI Synod. So they want to sell this huge institution property to DMark and make huge properties to cover moderator election. அதாவது இந்த இடத்த என்ன பண்ணும், எப்படியாவது வித்து, நான் சொன்னேன் இல்லையா, இந்த 2026 மாடரேட்டர் தேர்தலில் என்ன பண்றாங்க, இவரை தான் நிப்பாட்ட போறாங்களா. அதற்காக இந்த பிசிக்கல் எஜுகேஷன் காலேஜை இந்த டிமார்க் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வணிக நிறுவனத்துக்கு என்ன பண்றாங்க, கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம இருக்காங்க இப்போ வந்து ஒரு கேஸை போட்டு என்ன பண்ணிருக்காங்க, அதை ஸ்டாப் பண்ணிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா அந்த model high school has been vandalized and given to located MLC of 20 கோடி, 20 crores, but due to court stay order and police enquiry going on regarding ongoing school demolition, MLC is asking advance back, which is big blow to Prashant as he had to pay EMI for further which in worth 60 lakhs. Mr. Prashant is hidden from Andhra Pradesh police since, அதாவது ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. எப்போ 10வது மாசம் 2025ல இருந்து என்ன பண்றாரு, டிஃபரெண்ட் பிளேசஸ்ல என்ன பண்றாரு, avoid arrest in criminal case is filing against Prashanth as he destroyed school records and TC. அந்த ஸ்கூல்ல உள்ள எல்லா ரெக்கார்ட்ஸும் என்ன பண்ணிருக்காரு, ஒரு கிழிச்சு எழுதுனால என்ன பண்ணிருக்காரு, அவரை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. As moderator can dissolve bishop power and take over bishop with immediate effect. அதாவது உடனடியாக என்ன பண்ணும், இவரை வந்து இது போன்ற தவறுகள் பண்ணனால என்ன பண்ணும், இவரை வந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, ராயலசீமால இருந்து என்ன பண்ணிருக்காங்க, இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா என்ன பண்ணுது, சிஎஸ்ஐ சினாடு வந்து இவருக்கு பதவி ப்ரொமோஷன் கொடுத்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் ஒரு இன்சார்ஜா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு போட்டு வச்சிருக்காங்க, ஒரு கமிஷனரியா போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த அக்யூஸ்டுகளால வந்து பார்த்தோன்னா எப்படி சிஎஸ்ஐ வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்ன பண்ணணும், நீங்க பொதுமக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவரை வைத்துக் கொண்டு இங்க என்ன பண்ணோம், கிட்டத்தட்ட நான் சொன்னேன் இல்லையா, 70 அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து இங்க காத்திருக்குது. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் என்ன பண்ண போறது வரப்போகுது. இதுல வந்து அவருக்கு வந்து 4 கோடி ரூபாய் என்ன பண்ற தர்றதா பேசியிருக்காங்க தான். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா மனுஷன் வரும்போது போகும்போது என்ன பண்றாரு, கேட்ட இடத்துல கையெழுத்து போட்டுட்டு ஏராளமான ஆயர்களை என்ன பண்ணியிருக்காரு, கண்ணீர் சீர்ந்த வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது மனிதனாகவே இருக்க தகுதி இல்லாத இந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களாகவும் பேராயர்களாகவும் பிஷப்புகளாகவும் பவனி வருவது பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சிஎஸ்ஐ சினாடை சீர்குலைக்க செய்கின்ற செயல் இதை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்காக தான் பாத்தீங்கன்னா ஆங்காங்கே நல்ல மனிதர்களையும் கடவுள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். நமது திருமண்டலத்திலும் பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கமும் வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஆயத்தங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே வருகின்ற நாட்களில அந்த நிர்வாகிகள் தேர்வுல அனைவரும் கலந்து கொண்டு கண்டிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்பை, உங்களுடைய பங்களிப்பை இந்த திருமண்டலத்துக்கு எந்த தயக்கமும் இன்றி கொடுக்க வாருங்கள். வரப்பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா உலக மனுஷனா ஓடிட்டு இருக்காரு, கோடி கோடியா சேர்க்காரு. ஆனா வேதாகம் அழகா சொல்லுது, நல்லவர்களுக்கும் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கும், இந்த பணத்தை நம்பி போறான்ல இவனை மாதிரி ஆள் இல்லாதவங்களுக்கு ஒரு வசனம் அழகா சொல்லுது, உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்குன்னு சொல்லியிருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா நம்முடைய பணம் காசு இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா கர்த்தர் நம்முடைய நினைத்திருக்கிறார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். சோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் கிடையாது. கடைசி வரைக்கும் பணம் பணம் பதவின்னு ஓடி கடைசியில பாருங்க அப்படி வீதியில நின்று அசிங்கப்பட்டு தண்ணி அடிச்சு கேவலப்பட்டு போலீஸ் கேஸ்ன்னு சொல்லி நம்மளோட ஓடி அலையிற நிலைமையில தான் இருக்காங்க. இவர்ல என்ன சமாதானம் இருக்கு, இதுல என்ன நிம்மதி இருக்கு பாருங்க. கோடி கோடியா பணம் இருந்து பதவி இருந்து என்ன பிரயோஜனம் பாருங்க. ஒரு நிம்மதியா தலையை தூக்கிட்டு இங்க வர முடியுதா பாருங்க. ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல அவ்வளவு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து வச்சுக்கணும். கேவலம் ஓடி ஒளிஞ்சிட்டு அலையிறது பணத்துக்காக. சோ இவர்களுடைய நிலைப்பெல்லாம் என்னன்னா தேவன் இல்லை என்று நினைக்கிறாங்க. பைபிள் அழகா சொல்லுதுல்ல, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்துல என்ன பண்றான்னு நினைச்சுக்கிறான்னா அவர்கள் அருவருப்பான அக்கிரமங்களை என்ன பண்றாங்களா, துணிந்து செய்யறாங்களா. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இது போன்ற வரப்பிரசாத் போன்ற இந்த வராத பிரசாத்துகள் தான். நிச்சயமாக இவர்களுக்கு கர்த்தருடைய தண்டனை வந்து பல மடங்கு என்ன பண்ணும், அதிகமாக கிடைக்கும். கர்த்தரை நம்பல, கரன்சி நோட்டை நம்புறாங்க. இவருடைய முடிவு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக கர்த்தருக்கு விரோதமான கர்த்தர் தண்டனையிலிருந்து தப்ப முடியாத முடிவாகத்தான் இருக்கும். உலகமும் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுது, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். எனவே வரப்பிரசாத் car, it is last warning from God and our CSI Thoothukudi Nazareth Diocese. Your plan everything is destroyed from God. So Mr. Varaprasad, this is biggest shame. Immediate change your way, immediate put your signature and rework those who are punished the reverends in Thoothukudi Nazareth Diocese. Once again, I remind you, you are the bishop, you are the leader. First of all, you walk with faith and walk with the light of Jesus Christ. You don't depend on the money, don't depend on, don't maintain the relationship with the criminals. So God watching everything. The God punishment will come one day surely.
இன்னும் நிர்விசாரமாக இருக்கிற கிறிஸ்தவர்கள் இவ்வளவு டைம் கொடுத்து நீங்க மனம் திரும்பாவிட்டால் உங்களை பாதுகாக்க ஒருவரால முடியாது. நான் சொல்கிற நரகத்தின் அக்கினியில் அழிந்து போவீர்கள். இன்னைக்கு தெரியாது, மரணம் ஒரு நாள் வாரிக்கொள்ளும் போது நடுங்குவீர்கள். ஆண்டவர் பேசினாரே சொன்னாரே கேட்காம போய்த்தனே, அதன் பிறகு உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. இவ்வளவு சாட்சிகள், இவ்வளவு அடையாளங்களை தேவன் காண்பித்தும் இன்னும் நிர்விசாரமாய் நான் ஜெபிக்க மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன், மோட்ச நரகம் இருக்கிறா, மரண சந்திக்கும் அன்னைக்கு தெரியும் தம்பி மோட்ச நரகம் இருக்கா இல்லையான்னு சொல்லி நீ மரண நேரத்தை நெருங்கும் போதே கலங்கி விடுவாய். அறிந்து கொள், நீ இந்த நாளிலே கிறிஸ்தவனை நீ மனம் திரும்பாவிட்டால், பிஷப்மாராயிருந்தாலும் போதகராயிருந்தாலும் அநியாயம் அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பாவிட்டால் ஒருவர் உங்களை காப்பாற்ற முடியாது. ஆனால் ஆண்டவர் அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள், பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காக நியமிக்கப்பட்ட அக்னி கடலுக்கு போங்கள் என்று ஆண்டவர் சொன்னார்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே.
அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.